ப்ளூ கலர் அந்த பொடி பூவு, XXL size வந்து ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி எம்ப்ராய்டிங் பாருங்கள். ஏற்கனவே இதில் ரெண்டு கலர் நம்ம பார்த்துட்டோம். இது வந்து ஆஸ் கலர், நேவி ப்ளூ கலரில் குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ். அதுக்கடுத்து இது பியூட்டி நைட்டி. இங்கே பாருங்கள், நல்ல ஆலிவ் க்ரீன், பொடி பொடி ஸ்கொயர் ஸ்கொயர்டான நைட்டி. இங்கே பாருங்கள், இதுதான் கேட்லாக்கு. அதுக்கடுத்து காப்பி கலர் நைட்டி, நல்ல கலர். என்ன colour? Ash colour, dark ash colour.
Cream.
இது பர்பிள் கலர், நல்ல டார்க்கு டிசைன் பாருங்கள். பாசி பைத்தம் கலர் நைட்டி, XL size. இது நேவி ப்ளூவும் plus sky blue mixed, line லைனாக டிசைன். இது ரெட்டுன்னு ப்ளூ, ரெட்டு ப்ளூவும் mixed. Checked design nighty, beauty branded. இப்போ கலர்ஸ் பார்ப்போமா? இதில் 3 colour available. First colour light colour, இந்த பாருங்க, இந்த கலர் வருது.
Peach colour.
இந்த மாதிரி கலர். நெக்கு வந்து எம்ப்ராய்டிங், ஃபுல் எம்ப்ராய்டிங், ஸ்டோன் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த இது ஃபுல்லாக செக்குடு மாதிரி. ஆனால் கிளாத்து நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக நைஸாக நல்லாயிருக்கும். இது வந்து ப்ளூ, இங்கு ப்ளூ, இங்கு ப்ளூ ஒரு மாதிரி லைட் சைடு தான். இதுவும் அதே டிசைன் தான், கலர் மட்டும் வேறு. அதுக்கடுத்து இதுவும் அதிலே கலர் வந்து மல்டி கலர் மாதிரி. இது ஒரு கலர். மொத்தம் 3 பீஸ் இருக்குது. இது வந்து சுடிதார் கட்டிங் நைட்டி. ஓகே, இந்த நைட்டி வந்து லைட் கலரு, எம்ப்ராய்டிங் நல்லா நல்லா பொடி குட்டியாக எம்ப்ராய்டிங் நைட்டி வந்து நல்லா கிளாத்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எம்ப்ராய்டிங் கிளாத்து பாருங்கள். 10 வருஷம் ஆனாலும் நைட்டி கிழியாது
துவைக்காம வச்சுக்கிறேன்மா.
பாருங்கள். கைக்கு வந்து பைப்பிங். இது வந்து XXL size. இந்தா இருக்குது பாருங்கள். நெக்கு பாருங்கள், நெக்கு நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. தீபாவளி கலெக்சன் நைட்டிஸ். நல்லா பிங்க் கலர், நல்லா லைட் பிங்க்கு.
நல்லா பொடி பொடியாக குட்டி குட்டி ரோஸாக இருக்குது பாருங்கள். நைட்டி ஃபுல்லாக குட்டி குட்டியாக இருக்கா ரோஸு பாருங்க. Super nightie. அதுக்கடுத்து இதில் கலர் இருக்குது. இது க்ரீன் கலர், அதே டிசைன் தான் க்ரீன் பாருங்க.
Pocket nightie.
பாக்கெட்லாம் இருக்குது நைட்டியில், பாக்கெட்லாம் இருக்குங்க பாருங்கள். எம்ப்ராய்டிங் பாருங்களேன், பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். எம்ப்ராய்டிங் கொடி கொடியாக அழகாக இருக்குது பாருங்கள் டிசைன். இதில் 2 கலர் தான் அவைலபிள்.
ஸ்டார்ட்.
பாக்கெட் நைட்டி எல்லா நைட்டிலையுமே பாக்கெட் அவைலபிள் தான். இங்கே பாருங்கள், ஃபோன் வச்சுக்கலாம், சாவி வச்சுக்கலாம், காசு கூட வச்சுக்கலாம். நல்லா பாக்கெட் இருக்குது. எல்லா நைட்லேயுமே பாக்கெட் உண்டு. நைட்டி பாசமான நைட்டி, டிசைனான நைட்டி. இது வந்து ஆஸ் கலர் நைட்டி, எம்ப்ராய்டிங். நெக்கை பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். வி மாதிரி வச்சு நல்லா இருக்கா? கலருமே நல்லா லைட் கலர், நல்ல டிசைன். இதுலேயும் பாக்கெட்டு எல்லாமே வந்துடும் இந்த நைட்டியில். இதில் கலர் வந்து 3 கலர் இருக்குது. அடுத்து இந்த நைட்டி, இது வந்து சாக்லேட் கலர் நைட்டி. டிசைன் வந்து சேஃபாக அப்படியே இருக்கும் நைட்டி. எல்லாமே பிராண்டட் தான். இங்கே பாருங்கள், இதாக இருக்குது பாருங்கள். கை வந்து பைப்பிங், எல்லா நைட்டிலையுமே கை வந்து பைப்பிங் தான். இங்கே பாருங்க, எல்லா நைட்டியுமே கை நெக்கு எல்லாமே பைப்பிங் தான். பாருங்கள், கை சூப்பராக இருக்கு பாருங்கள். உள்ள எல்லாமே ஓவர்லாக்கு, சைனிங்காக இருக்குது பாருங்கள். பட்டு மாதிரி இருக்கும் கிளாத்து. நல்லா அகலமாக நல்லா இருக்கு பாருங்கள். நல்லா ஹைட்டு எல்லாமே இருக்கு. இதில் வந்து இந்த அவ்வளோ கலர் இருக்குது. எல்லா நைட்லேயுமே 4 4 கலர் வரும், 2 2 கலர் வரும். இந்த விகாஸ் நைட்டி இதில் வந்து கலர் வந்து 5 கலர் இருக்குது. க்ரீனு, மெரூனு, அப்புறம் திருப்பி இதே கலர் தான். கீழே ஒரு பிங்க் இருக்குது பாருங்க. இந்த ஒரு கலர் இருக்கு. ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். XXL. இங்கே பாருங்க, நெக்கு ஓகே, விகாஸ் பிராண்டட் நைட்டி, நைட்டியின் உலகம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நைட்டி கலெக்ஷன் பார்ப்போமா? ஃபஸ்ட்டு பிளாக்ல இருந்து ஆரம்பிப்போம். பிளாக் தான் my favourite, ராசியான கலர். ஓகே,
உருட்டு.
உருட்டுடா உருட்டு. பிளாக்கு ப்ளஸ் ஒயிட்டு, நெக்கை சுற்றி ஒயிட்டு டிசைன். இந்த பாருங்கள், இந்த கேட்லாக் மாதிரி தான் இருக்கும் டிசைன். இது வந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது மயில் கழுத்து கலர். கழுத்து பாருங்க, நாட்டு டிசைன் வச்சு இந்த மாதிரி இருக்கு. அதுக்கு எடுத்து நல்ல லைட் கலர், செம்ம டிசைன் பாருங்க. நல்ல லைட் கலர், குட்டி குட்டி செக்குடாக இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. அதுக்கடுத்து க்ரீன் கலர், க்ரீன் கலரு நெளி நெளி கோடு கோடாக இருக்கு. டபுள் எக்ஸல் மெரூன் வித்து கோடு டிசைன். அடுத்து மெரூன் தான், டிசைன் மட்டும் வேற மாறும். இது பாருங்க, பிளாக்கும் ராமர் கலர் ராமர் கிரீன் மாதிரி கலந்த கலரு டிசைன். அதுக்கடுத்து ப்ளூ கலர், நேவி ப்ளூ மாதிரி ப்ளூ கலர், கீழே ஃப்ளவர் டிசைன். அதுக்கடுத்து பிளாக்கு, ஒயிட் அண்ட் பிளாக் பாருங்க, கேட்லாக் டிசைன். அதுக்கடுத்து ப்ளூ கலரு ஃப்ளவரு, நெக்குக்கு வந்து செக்குடு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பிளாக் தான். அதுக்கப்புறம் லைட் கலர் செக்குடு, கீழே ஃப்ளவர் டிசைன் மாதிரி. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து நைட்டி கலெக்ஷன் பார்க்க போகிறோம். நல்லா பிராண்டடு நைட்டி, பிராஞ்சுல் நைட்டி வந்து நல்லா நிறையா கலர்ஸு, நிறையா வெரைட்டி நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. நைட்டி பார்ப்போமா? கலர் வந்து மெரூன் கலரு, லீஃப் டிசைனு. இந்த பாருங்கள் கேட்லாக்கு. இது வந்து சுடிதார் கட்டிங் மாதிரி இருக்கும். ஜிப்பு தான், ஜிப்பும் இருக்குது, ஜிப்பு இல்லாமையே நைட்டி இருக்குது. நமக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம். கலர் பாருங்க, இது மெரூனு. அடுத்த நைட்டி மெரூன் கலர். மெரூன்லேயே டிசைன் வேறு வேறு இருக்குது பாருங்க. நைட்டி ஜிப்பு ஐட்டம். இது எல்லாத்துலேயுமே ஜிப்பு இருக்குது. ஜிப்பு இல்லைன்னாலும் ஜிப்பு இல்லாமையும் கிடைக்குது நம்மகிட்ட. இங்கே பாருங்க, இது my blue colour, red colour மாதிரி டிசைன்.
இது எல்லாருக்கும் பிடிச்ச காப்பி கலர்னு சொல்லுவோம்ல, அந்த கலர் நைட்டி. இது வந்து நல்லா இந்த ஸ்ட்ரீக்கனைஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த கம்பெனியோட கிளாத் மாதிரி நல்லா இருக்கும். இது சாண்டலும் ரெட்டும் வித் மெரூன் காம்பினேஷனில் கலந்தது. இது பாருங்க, அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்க. கலர் ஒயிட் கலர், மேலே ஃபுல்லாக ஒயிட் கலர் வரும். இங்கே பாருங்க, ஒரு நல்லா காப்பர் கலர் மாதிரி வரும் நைட்டி. அடுத்து green, dark green colour, கோடு கோடா டிசைனு, பார்ட்ரு மேலேயும் இந்த ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கடுத்து எல்லாரோட ஃபேவரட்டான கலரு பிளாக் டிசைனு. அதுக்கடுத்து க்ரீன் தான், க்ரீன் கலரு. இந்த பாருங்க கேட்லாக்ல எல்லாத்துலேயுமே ஜிப்பு அவைலபிள், ஜிப்பு இருக்குது, ஜிப்பு இல்லாத டிசைனுமே இருக்குது. இந்த பாருங்க, இது ஒயிட் அண்ட் பிளாக்கு, இந்த மாதிரி செக்குடு டிசைன். ஓகேவா?